வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பது ராஜேஸ்வரி முத்து. தென்னை விவசாயிகளிடமிருந்து தேங்காய் கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய வேண்டும் எனவும், இதற்கான அறிவிப்பை வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியிட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி தலைமையில் தென்னை விவசாயிகளிடம் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநில தலைவர் அவர்களுக்கு அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் ஏராளமானோர் சால்வை அணிவித்து வரவேற்றனர்.
தமிழக அரசு விவசாயிகளுக்கு ஒரு கோரிக்கை கொடுத்துச்சு, ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க.
பின்னர் அக்கூட்டத்தில் ஆபேல் மூர்த்தி பேசுகையில், திமுக தேர்தல் வாக்குறுதியின்படி விவசாயிகளிடமிருந்து தேங்காய் மற்றும் நிலக்கடலையை தமிழக அரசு கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய் விற்பனை செய்ய வேண்டும்.
நாங்கள் விவசாயிகிட்ட, தென்னை விவசாயிகிட்ட தேங்காயை கொள்முதல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வருஷம் அன்னைக்கு நாளாயிடுச்சு. பாருங்க எவ்வளோ காய் இங்கே கிடக்குது பாருங்க.
இதற்கான அறிவிப்பை வரும் சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியிட வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தார்.
இவர் ஒரு தென்னை விவசாயி. ஆனால் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு நாங்கள் நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நம்பித்தான் ஓட்டே போட்டோம்.
இதில் சங்க செயலாளர் செல்லப்பாண்டியன், திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கோபால், குணாலன், யோகராஜா, மாணிக்கம் உள்பட விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த தென்னையை வாங்குவீங்க, கடலை எண்ணெய் கடலை வாங்கி கடலை கொடுப்பீங்கன்னு சொல்லி தான் உங்கள் தேர்தல் அறிக்கையை பார்த்து தான் விவசாயிகள் நாங்கள் ஓட்டு போட்டோம்.
கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கண்ணன்.
ஆனால் இதை பாருங்க, இது குறைஞ்ச தமிழக அரசு விவசாயிகளுக்கு ஒரு கோரிக்கை கொடுத்துச்சு, ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. நாங்கள் விவசாயிகிட்ட, தென்னை விவசாயிகள்கிட்ட தேங்காயை கொள்முதல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வருஷம் அன்னைக்கு நாளாயிடுச்சு. பாருங்க எவ்வளோ காய் இங்கே கிடக்குது பாருங்க. இவர் ஒரு தென்னை விவசாயி. ஆனால் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு நாங்கள் நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நம்பித்தான் ஓட்டே போட்டோம். இந்த தென்னையை வாங்குவீங்க, கடலை எண்ணெய் கடலை வாங்கி கடலை எண்ணெய் கொடுப்பீங்கன்னு சொல்லித்தான் உங்கள் தேர்தல் அறிக்கையை பார்த்து தான் விவசாயிகள் நாங்கள் ஓட்டு போட்டோம். ஆனால் இதை பாருங்க, இது குறைஞ்ச விலைக்கு தான் என்ன செய்யுது போகுது. ஆனால் தமிழக முதல்வர்களே, இதை பார்த்து கொண்டிருக்க நீங்க வருகிற பட்ஜெட்ல இந்த தென்னைய கடலைய எடுத்து விவசாயிகளுக்கு கொள்முதல் பண்ணி ரேஷன் கடையில் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தென்னை விவசாயிகள்லாம் கஷ்டப்பட மாட்டாங்க. எவ்வளோ தமிழ்நாடு தென்னை விவசாயி இருக்காங்க. பாருங்க, குமிஞ்சு கிடக்கு, அங்கெல்லாம் குமிஞ்சு கிடக்கு பாருங்க. இவர் ஒரு விவசாயத்தை விட்டு போயிடக்கூடாது. நாங்கள் என்ன கேட்குறோம், நீங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்ததை தான் நாங்கள் கேட்குறோம். அதனால வருகிற பட்ஜெட் கூட்டத்தில் தயவுசெய்து விவசாயத்துறை அமைச்சரே, தமிழக முதல்வரே, இந்த தென்னைக்கு ஒரு முடிவெடுத்து இந்த தென்னையை நேரடியாக கொள்முதல் பண்ணி விவசாயிகளுக்கு வாழ்க்கையில மறுமலர்ச்சி உண்டாக்கும்படி இந்த தேர்தல் நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும்படி நாங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து தமிழக முதல்வர் இந்த பட்ஜெட்டிலே இதை கொண்டு வருவார், கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம், உங்களை நம்புகிறோம். செய்வீர்கள், சொன்னதை நீங்கள் செய்வீர்கள். நன்றி. Thank you.